நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை தருகிறான். அவ்யு ஜவ்விஜுஹும் துக்ரானும் வ இனாசா, நாடியவர்களுக்கு வந்து ஆம்பளை புள்ளையும் பொம்பளை புள்ளையும் கலந்து தருகிறான். எஜாலு மையசாவு அகீமா, நாடியவர்களுக்கு புள்ளை இல்லாம ஆக்கி விடுகிறான். அப்ப ஆம்பளை புள்ள தந்தாலும் நாளை பொறுத்து இல்ல, ஆளை பொறுத்து தான். பொம்பளை புள்ளைய தந்தாலும் நாளை பொறுத்து கிடையாது, ஆளை பொறுத்து தான். இதுல ரெண்டு அதுல ரெண்டு கொடுத்தாலும் அது நாளை பொறுத்து அல்ல, ஆளை பொறுத்து தானே தவிர நாளை பொறுத்து அல்ல. அந்த புள்ளையே இல்லைன்னு 4 பேருக்கு ஆக்கிட்டான்னு சொன்னா அந்த 4 பேருக்கு அப்படி எழுதியிருக்கான்னு அர்த்தமே தவிர அந்த நாளில் அவன் எந்த நாள்ல கல்யாணம் பண்ணான்னு அந்த நாள் காரணமா இருக்காது. பாக்குறோமா இல்லையா? அப்ப நம்ம இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்? இந்த பேசிக் வந்து Islam த்தினுடைய அடிப்படையை மறுக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒடுக்கத்து புதன் போன்ற நம்பிக்கைகள் இருக்கின்றன. இந்த நம்பிக்கையை நம்ம என்ன செய்யணும்? அடியோட முஸ்லீமா இருக்கவே முடியாது. இந்த நம்பிக்கை நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு வைங்க, கண்டிப்பா நம்ம இஸ்லாமிய வட்டத்தை விட்டு நெஞ்சிருவோம், வெளியே போயிருவோம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து இஸ்லாமிய வரலாறுல நீங்க எடுத்து பார்த்தா கூட நமக்கு ஒரு ஆதாரத்தை உங்களுக்கு சொல்லலாம். என்ன ஆதாரம்? இதுக்கு பெரிய ஆதாரம் தேவையில்லை, கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது ஏத்த வீட்டுல ஒருத்தர் செத்து போயிருப்பாரு, இந்த வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவனுக்கு கெட்ட நாள் இவனுக்கு நல்ல நாள், ஒரே நாள் தான். அவன் என்ன செய்வான்? நல்ல நாளுங்க அப்படின்னு சொல்லுவான். இவன் என்ன செய்வான்? கெட்ட நாள்னு சொல்லுவான். அப்ப அது வந்து நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறதுக்கு ஆதாரம்லாம் தேவையே கிடையாது. இருந்தாலும் நம்ம ஆதாரமும் கிடைக்கிறது. என்ன கிடைக்கிறது? இப்ப உதாரணமா எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த முஹர்ரம் மாசம் இருக்குல்ல, முஹர்ரம் மாசம் 10வது நாள். இந்த 10வது நாள்ல வந்து வரலாற்றுல வந்து இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட 2 நிகழ்வு நடக்கிறது. நமக்கு நிறைய நடக்கிறது. 2 நிகழ்வு முக்கியமான நிகழ்வுகளுக்கு நமக்கு ரெக்கார்டு இருக்கிறது. என்ன நிகழ்வு? இந்த முஹர்ரம் மாசம் 10வது நாள்ல தான் மூசா நபி அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க? ஃபிரௌனிடம் இருந்து அவங்க பயந்து ஓடுறாங்க. ஃபிரௌன் விரட்டிக்கிட்டு வர்றான். வந்தா நடுவு ஏத்தாப்புல கடல் வந்து குறுக்கிடுகிறது. உடனே கடல் பக்கம் போகவும் முடியாம இவன் பக்கம் திரும்ப முடியாம நடுவுல மாட்டிக்கிட்டு சிக்கி கொன்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? அவன் ஒரு கைத்தடியினால் அந்த கடல் அடிக்க சொல்றான். கடல் ரெண்டாக பிளக்கிறது. மூசா நபி அவர்கள் கடல் உள்ள புகுந்து என்ன செய்யறாங்க? தப்பிச்சு வெளியே போயிடுறாங்க. ஃபிரௌன் அவனுடைய கூட்டத்தார்களும் அந்த கடல்ல மூழ்கடிக்கப்பட்டாங்க. இது எப்ப? இது இதே முஹர்ரம் மாசம் 10வது நாள் தான் நடக்குது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? மதீனாவுக்கு வந்த புதுசுல யகூதிகள், யூதர்கள் இருக்காங்க இல்லையா, யூதர்கள் வந்து மூசா நபியை கொண்டாடுவாங்க. அப்ப யூதர்கள் வந்து இந்த முஹர்ரம் மாசம் 10வது நாள் நோன்பு வச்சிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் நோன்பு வச்சிருக்கிறீங்க கேக்குறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்க மூசா நபி இன்னைக்கு தான் காப்பாற்றப்பட்டாங்க, ஃபிரௌன் வந்து இன்னைக்கு தான் ஒரு பெரிய தீயவன் வந்து அழிக்கப்பட்ட நாள் இது, ஒரு பெரிய நல்ல ஒரு மனிதரை இறை தூதர் வந்து காப்பாற்றப்பட்ட ஒரு நாள் இது, அதுக்கு நன்றி கடனாகத்தான் நாங்க என்ன செய்யறோம், இந்த நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மூசா நபிக்கு வந்து நீங்க சொந்தம் கொண்டாடுறீங்களா? ஏன் அப்படி கேக்குறாங்க? மூசா நபியுடைய எல்லா கொள்கையும் விட்டுவிட்டாங்க அவங்க. மூசா நபி ஒரு அல்லாஹ் வணங்க சொன்னாரு, அவங்க சமாதியை கட்டி வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப மூசா நபியை வந்து பேருக்கு கொண்டாடுற உங்களை விட மூசா நபி எந்த கொள்கையை சொன்னார் அந்த கொள்கையை அப்படியே தூக்கி பிடிக்கக்கூடிய நான் தான், நாங்கள் தான், முஸ்லிம்களாகிய நாங்கள் தான் மூசா நபியை மதிக்கிறதுக்கு ரொம்ப தகுதி உடையவர்கள். உங்களை விட எங்களுக்கு உரிமை ஜாஸ்தி. ஏன் ஜாஸ்தி? நீங்க வந்து அவங்களுடைய வாரிசுகளா இருக்கலாம், நாங்க தான் கொள்கைக்கு வாரிசா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹ்னு அஹக்கு பி மூசா, மூசாவுக்கு உங்களை விட நாங்க தான் தகுதியான ஆட்கள்னு சொல்லிவிட்டு அவங்க நோன்பு வைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு நோன்பு வைக்க சொல்லி உத்தரவிட்டார்கள். அப்புறம் அடுத்த வருஷம் இருந்தா நான் என்ன செய்வேன், வந்து இன்னும் 9வது நாள் சேர்த்து நோன்பு வைப்பேன்னு சொன்னாங்க. அது தனி விஷயம். இப்ப டாபிக் என்னன்னு கேட்டா, இந்த முஹர்ரம் மாசம் 10வது நாள்ல தான் ஒரு தீய சக்தி அழிக்கப்பட்டது. ஒரு நல்லவர் வந்து என்ன செஞ்சாரு, காப்பாற்றப்பட்டார்னு விளங்குது. இது ஒரு சரித்திரம். இன்னொரு சரித்திரம் என்ன, இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரப்புள்ள ஹுசைன் அவர்களுக்கும் யசீது தலைமையில் அமைந்த ஆட்சிக்கு மத்தியில ஒரு யுத்தம் நடக்கிறது கர்பலாவுல வைத்து. அதுல என்ன செய்யப்படுறாங்க, யசீதுங்கிற ஒரு ஆட்சியாளர்னால ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுறாங்க. இப்ப யசீது நல்லவரா ஹுசைன் நல்லவரா? கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம் ஹுசைன் நல்லவங்கன்னு சொல்லி. நம்ம ரெண்டையும் வச்சு பார்த்தோம்னு சொன்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசின்னு அன்னைக்கு நற்செய்தி சொல்லிட்டாங்க. சையிதா ஷபாபி அகலில் ஜன்னா, ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருமே சொர்க்கத்து இளைஞர்களுக்கு வந்து தலைவர்கள் சொல்ற அளவுக்கு. அப்ப அவங்க சொர்க்கத்துக்கு போனாதானே தலைவரா இருக்க முடியும். அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நல்லடியார் என்பது, நல்லவர் என்பது நமக்கு என்ன செய்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரங்கிறதுக்காக அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்காக வேண்டி. வாரிசு முறையில சொர்க்கம் கிடைக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி என்ன செஞ்சிட்டாங்க, அவர் நல்லவர் தான் என்று சர்டிபிகேட் கொடுத்துட்ட காரணத்தினால அவர் சொர்க்கவாசி நல்லவர். அப்ப அவர் வந்து ஒரு நல்லவர் கொல்லப்படுறாரா இல்லையா? நல்லவரை கொல்றவங்க கெட்டவங்க தானே. அப்ப யசீது வந்து இப்ப நம்ம பார்த்தோம்னா யசீது நல்லவரா ஹுசைன் நல்லவரான்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவோம் ஹுசைன் நல்லவர் யசீது கெட்டவர்னு சொல்லி. அப்ப கெட்டவருடைய கை ஓங்குது, நல்லவர் வந்து கொல்லப்படுறாரு. இப்ப உல்டாவது அப்படி தலைகீழ வருது பாருங்க. மூசா நபி காலத்துல என்ன நடக்குன்னு கேட்டா இதே நாள்ல வந்து நல்லவர் காப்பாற்றப்பட்டு கெட்டவர் அழிக்கப்படுறாரு. அதே முஹர்ரம் மாசம் 10வது நாள்ல நல்லவர் அழிக்கப்பட்டு கெட்டவருடைய கை ஓங்குது. இதுல என்ன வழங்குது? நாளுக்கு ஒண்ணும் இல்லைன்னு வழங்குது. இந்த நாலு தான் நல்லதை செய்யும் என்று இருந்தால், அல்ல முஹர்ரம் மாசம் 10 வந்து விட்டால் நல்லவர்களுக்கு அப்படியே பயங்கரமா வெற்றியா கிடைச்சிக்கிட்டு இருக்கும், கெட்டவர்கள் அழிக்கப்படுவார்கள் இருக்குமேயானால் அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு காப்பாற்றப்பட்டிருப்பாங்களே. அல்லது கெட்ட நாளா இருக்குமேயானால் மூசா நபி அவர்கள் அழிக்கப்பட்டிருப்பாங்களே, ஃபிரௌனுடைய கை ஓங்கி இருக்குமே. அப்ப அந்த முரண்பட்ட ரெண்டு நடக்குது. ஒரே நாளில வந்து நல்லவர் காப்பாற்றப்பட்ட அதே நாளில் கெட்டவர் காப்பாற்றப்படுகிறார்.
கெட்டவர் அழிக்கப்பட்ட ஒரு நாளிலே நல்லவர் அழிக்கப்படுகிறார். அப்ப நாளுக்கு ஒண்ணுமில்லைன்னு விளங்குதா இல்லையா? அப்ப இதெல்லாம் எதுக்கு நமக்கு சொல்லப்படுகிறது? இந்த நாளுங்கிறதுக்காக வேண்டி எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலத்துல மக்காவில் இருந்த இணை கற்பிக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை இருந்தது? ஷவ்வால் மாதம் இருக்குது இல்லையா, ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய மாதம், அதாவது நமக்கு விளங்குற மாதிரி சொல்வதாக இருந்தால் நோன்பு பெருநாள் மாதம். இந்த நோன்பு பெருநாள் வரக்கூடிய ஷவ்வால் மாதத்துல வந்து அன்றைய இருந்த முஷ்ரிக்குகள் இணை கற்பிக்கக்கூடியவங்க வந்து ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம எப்படி மக்கள் வந்து சில பேர் ஆடி மாசம் தப்புன்னு விளங்கி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மள உள்ளவங்க சஃபர் மாசம் தப்புன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அன்றைக்கு எந்த மாசத்தை தப்பா நினைச்சாங்கன்னு கேட்டா ஷவ்வால்ங்கிற மாதம் வந்து அது ஒரு தரித்திரம் பிடிச்ச ஒரு மாசம், அது ஒரு பீட மாசம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இதை வந்து ஆயிஷா நாயகி வந்து இது மார்க்கத்துல தப்புங்கிறத பல விதங்கள்ல அவங்க சொன்னாலும் ஒரு சந்தர்ப்பத்துல இப்படி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆனது வந்து ஷவ்வால் மாசத்துல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணும்னு உடைச்சிருக்காங்கன்னு விளங்குது. எதை மூட நம்பிக்கைன்னு மக்கள் நினைக்கிறாங்களோ வேணும்னு அதுல போய் கல்யாணத்தை வைக்கிறாங்க. அதான் அதுக்கு அர்த்தம். அப்ப என்ன செய்யறாங்க? எனக்கு கல்யாணம் நடந்தது ஷவ்வால் மாதத்துல, நாங்க குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டதும் ஷவ்வால் மாதத்துல. அப்ப வந்து என்னை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள்ல அவ்வளவு நெருக்கமா யாரு இருந்தா? அப்ப கெட்ட மாசத்துல கல்யாணம் பண்ண எங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்க கூடாதுல. மற்ற எந்த மனைவிமார்களை விடவும் நான் தானே ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், என்னோட தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அன்பு வைத்திருந்தார்கள். அப்ப அந்த மாசம் கெட்ட மாசம் நீங்க நினைச்சீங்களப்ப, அந்த நாள்ல கல்யாணம் பண்ணி நான் நல்லா இல்லாமையா போயிட்டேன், நான் நல்லா தானே இருக்கிறேன் என்று ஆயிஷா நாயகி அவர்கள் அதை வந்து நடைமுறையாக பிராக்டிக்கலாக என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு மூட நம்பிக்கையில ஆழ்ந்து கிடக்கிற மக்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப இது எதுக்கு நம்ம சொல்றோம்? அந்த மக்கள் எதை மூட நம்பிக்கையான பீடை மாதம் என்று நம்பிக்கை வைத்திருந்தார்களோ அந்த மாதத்துல வேண்டும் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்யாணம் செய்திருக்கிறார்கள். பீடைக்கு எந்த அந்த மக்களுடைய அந்த நம்பிக்கைக்கு வந்து ஒரு கொசு அளவுக்கு கூட மரியாதை கொடுக்கல. போடா நிம்பாட்டு சொல்லிட்டு போடா, நான் அன்னைக்கு தான் பண்ணுவேன், அதனுக்கு அர்த்தம். ஊரே சேர்ந்துகிட்டு பீட மாசங்குது, நான் அதான் போய் கல்யாணம் பண்ண வேண்டாம், உடைக்கிறாங்கல்ல, உடைக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லாம இன்றைக்கு நீங்க நடைமுறையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமான பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இதை பாக்குறாங்க. இதை பாக்குறாங்க, கடை ஆரம்பிக்கிறதா இருந்தா போய் வசதியான நாள்ல ஆரம்பிக்க மாட்டேங்கிறான். ஏதாவது ஒரு சாமியார்ட்ட, ஒரு அஜர்த்திட்ட, யாராவது மத குருட்ட போய் என்ன செய்யறான், நல்ல நாளா ஒண்ணு பார்த்துட்டாங்கன்னு கேட்டு அப்படித்தான் கடையை ஆரம்பிக்கிறான். அப்படித்தான் கல்யாணத்தையும் பண்றான். அவனா இஷ்டத்துக்கு பண்ணிக்கிற மாட்டேங்கிறான். காலண்டரை பாக்குறான், எங்க ராகு எப்ப, யமகண்டம் எப்ப போட்டிருக்குது, வடக்கே சூளம் எப்ப, தெற்கே, இப்படி பார்த்தா என்ன செய்யறான், கல்யாணத்தை பண்றான். ஒரு பிரயாணம் பண்ணி போறான். பிரயாணம் பண்ணும்போது காலண்டரை பார்த்தா பிரயாணத்துக்கே போறான். எப்படி போறான், இந்த நாள்ல பிரயாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, யார்கிட்ட போய் கேட்கறான், காலண்டர் பேப்பர்ட்ட போய் தீர்ப்பு கேட்கறான்.
அது சொன்னுச்சுன்னா என்ன செய்யறான்? சூளம் இல்ல, வடக்க தான் போக கூடாது, தெக்க போகலாம் அப்படின்னு சொன்னா என்ன செய்யறான்? அதுக்கு போறேங்கிறான். இப்ப வந்து அதிகமான மனிதர்கள் வந்து இதையெல்லாம் பார்த்தானே கல்யாணம் பண்றாங்க. சரி, இந்த நாள் வந்து நல்ல நாளா பார்த்து செஞ்சா நல்லதுதான் நடக்கும் என்று சொன்னால் என்ன ரிசல்ட் வரணும்? இதை பார்த்தாங்கல்ல அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். எப்படி இருக்கணும்? யாரெல்லாம் இந்த சடங்கு சம்பிரதாயம் நாலு நட்சத்திரமா பார்த்து சூப்பர் நாளை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? அவங்க டைவர்ஸ் பண்றதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கும் புள்ளை இல்லாம போறதுக்கு என்ன காரணம்? அவங்களும் வறுமையில இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவங்களும் நோய்வாய்ப்படுறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? விதிதான் காரணம். நாலு காரணம் கிடையாது. நீ தான் நல்ல நாளை தானே தேர்ந்தெடுத்தானே கல்யாணம் பண்ண. அப்ப நல்ல நாள் பார்த்து தேர்ந்தெடுத்த கேஸ் தானே பிரிஞ்சுக்கிட்டு நிக்குது. அதான் நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்காதவன்ல எத்தனை சதவீதம் வந்து விவாகரத்து நடக்கிறதோ, நல்ல நாள் பார்த்தவனுக்கு அதே சதவீதத்தெல்லாம் நடக்குது. நல்ல நாள் பார்த்து தொழில் பண்றவன் எப்படி பாதி பேர் நல்லா இருக்கான், பாதி பேர் நல்லா இல்லாம போறானோ, அதே மாதிரி பார்க்காதவன் அப்படித்தானே இருக்கிறது. ஆனா நீ பார்த்தாலும் அதான்டா ரிசல்ட், பார்க்காட்டாலும் அதான் ரிசல்ட். இதனால ஒரு ரிசல்ட் மாற போறது கிடையாது. கண்ணு முன்னாடி பாக்குறோமா இல்லையா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும்? ஆகா, இது ஒரு டேஞ்சரான ஒரு நம்பிக்கையாவுல இருக்கிறது, இது ஒரு மோசமான ஒரு நம்பிக்கையாவுல இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொள்ள வேண்டும். இந்த நல்ல நாள் கெட்ட நாள் கூட எதெல்லாம் காரணம் வைக்கிறாங்கன்னு கேட்டா, அங்கே கிரகங்கள் வச்சா ராகு அங்க நிக்குது, கேது அங்க நிக்குது, இன்னைக்கு வந்து என்ன அது இப்படி இருக்கும், அன்னைக்கு வந்து அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? கிரகங்களை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் தீர்மானிக்கப்படுது. நாள்ல எப்படிப்பா வந்து பாதிப்பு வரும், நாள் எப்படிப்பா கெட்டதா இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு என்ன பதில் சொல்றான்? அந்த கிரகங்களுடைய நிலையை வச்சுதான் நம்மளுடைய பலன் மாறுகிறது. இது வந்து இவர் அங்க போயிட்டாரு, இவர் 8ஆம் இடத்துல இருக்காரு, 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறான்? அதுக்கு தகுந்தவாறு பலன்கள் அமையும்னு சொல்றான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்பக மின் இபாதி மூமினும் பி வ காஃபிரும் பி. விடியும் பொழுது காலை நேரத்தில் என்னுடைய அடியார்கள் சில பேரு வந்து காபிர்களாக ஆகிவிடுகிறார்கள், சில பேர் வந்து மூமின்களாக இருக்கிறார்கள். எப்படி காபிர் ஆகுறாங்க? மழை பெய்யுது, திடீர்னு மழை பெய்யுதுன்னு வைங்க, காலையில பேஞ்ச உடனே சில அடியார்கள் சொல்றாங்க, இது வந்து அல்லாஹ்வுடைய அருளால, அல்லாஹ்வுடைய விதி பிரகாரம் இந்த மழை நமக்கு பொழிகிறது என்று யார் சொல்லி கொண்டார்களோ அவங்க வந்து மூமின்களாக வந்து காலை பொழுது அடைகிறார்கள். யார் வந்து இன்ன கிரகத்தினாலதான் இது நடந்துச்சு, இன்ன நட்சத்திரத்தினாலதான் முதிர்னா பி நவ் இக்கதா, இந்த நட்சத்திரத்தினாலதான் எங்களுக்கு மழை பொழிந்தது என்று யார் சொல்லுகிறார்களோ அவங்க காபிராகி விட்டார்கள். அப்ப இந்த கிரகங்கள்னாலதான் எல்லாம் நடக்குது என்று யாராவது நினைப்பார்களே ஆனால் அவங்க வந்து Islam த்தில் இருக்க மாட்டார்கள். அவங்க Islam த்தை விட்டு தன்னால வெளியே போய் விடுகிறார்கள். அவங்களுக்கு Islam த்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதானே இதுக்கு அர்த்தம். அப்ப இந்த நாளுக்கு பின்னாடி கோள் அமைந்திருக்கிறது. அப்ப வந்து நல்ல நாலு நல்லறம் செய்திட நாலு நட்சத்திரம் இல்லை. அந்த காலத்துல பாருங்க, இது வந்து Quran Hadhees விழிப்பான ஒரு காலம். விழிப்பான காலத்திலேயே வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது. Quran Hadhees இல்லாத ஒரு காலத்துல இந்த பாட்டிலே எழுதி வச்சுக்கிறாங்க, பொன்மொழி கேளாயோ நபிகளின் பொன்மொழி கேளாயோன்னு அனிபா படிப்பாரு. அது கூட என்ன செய்வாரு? நல்லறம் செய்திட நாள் நட்சத்திரம் இல்லை நம்புக என்று உரைத்தார். நல்லது செய்யறதுக்கு நாலு நட்சத்திரம், நட்சத்திரம்னா அந்த கோளு கிரகங்கிறது தானே. அப்ப நாளும் கோளும் கிடையாதுன்னு சொல்லி அன்றைக்கே Islam சொல்லுதுங்கிறது அன்னைக்கே சொன்ன ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இந்த போதனையை விட மூட நம்பிக்கைகள் நம்மள்ட்ட என்ன செய்து ஆழமாக பதிஞ்சிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனால தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நாளுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது. அடுத்து வந்து இந்த நாளின் மீது கெட்ட கெட்ட ஒரு நாள் முடிவு எடுக்கிறாங்கல்ல, அதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு கேட்டா, அந்த நாள்ல ஏதாவது ஒரு துன்பமான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அதை வச்சுதான் என்ன செய்யறாங்க, நாளின் மீது அந்த பழியத்துக்கு போடுறாங்க. ஆனால் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, உலகம் தோன்றிய காலத்துல இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லா நாளும் கெட்ட நாளா தான் இருக்கும். ஏன்? எந்த ஒரு நாளா இருந்தாலும் நமக்கு வரலாற்றுல ரெக்கார்டு கிடைக்கலையே தவிர நம்ம லாஜிக் படி சிந்திச்சு பார்த்தா கூட என்ன வருது, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நல்லவன் சாவாம இருந்தா.